Aam Aadmi M P Swati Maliwal மீதான தாக்குதல் வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட அரு முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் தனி உதவியாளர் விபவ் குமாருக்கு ஆஹ் நான்கு நாட்கள் நீதிமன்ற காவல் ஆனது தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் குறிப்பாக முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய இல்லத்திற்கு ஆம் ஆத்மி எம்பி சுவாதி மாலிவால் கடந்த ஆஹ் பதிமூன்றாம் தேதி சென்றதாகவும், அப்போது அவரின் தனி உதவியாளர் விபவ் குமார் மூலமா தன்னை தாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்து மாலிவால் அளித்த புகாரின் அடிப்படையில கடந்த பதினெட்டாம் தேதி விபவ் குமார் கைது செய்யப்பட்டு அவர் நீதிமன்ற நாட்கள் அவர் நீதிமன்ற காவலில் பல்வேறு விசாரணை அவர் அவருக்கு வந்து போடப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில மீண்டும் அவரை விசாரிக்க வேண்டும், அவர் அவருடைய போன் கால்ல இருந்து பல்வேறு விஷயங்களை வந்து விசாரிக்க வேண்டும் என்பதை ஆஹ் குறித்து, ஏன்னா ஏற்கனவே அவருடைய ஆஹ் இந்த வீடியோ வெளியானதுல வந்து விபவ்குமாருக்கு தொடர்பு இருப்பதாகவும், அவர் வந்து எடிட்டட் வீடியோவை வந்து செய்ததாகவும், மும்பையில இருக்கக்கூடிய ஒரு ஆஹ் இல்லத்திற்கு அவர் சென்று வந்ததுக்கான பல்வேறு ஆதாரங்கள் இருப்பதாக போலீசார் தகவல் வந்து சொல்றாங்க. ஸோ அந்த அடிப்படையில இவர் எங்க சென்றாங்க, அந்த மாதிரி வீடியோ எடிட் செய்வதற்கான ஆதாரங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்ற பல்வேறு விஷயங்கள்ல வந்து விபவ்குமாரிடம் விசாரிக்க வேண்டியதுனால கூடுதலாக நான்கு நாட்கள் தங்களுக்கு அவகாசம் வேண்டும் இவரை காவல்ல வைக்கிறதற்காக அப்படின்ற கோரிக்கை வந்து டெல்லி போலீசார் விடுத்திருந்தாங்க. அதன் அடிப்படையில நீதிமன்றம் ஆஹ் அனுமதி வழங்கியிருக்கிறது. தற்போது மேலும் நான்கு நாட்கள் விபவ்குமார் வந்து ஆஹ் நீதிமன்ற காவல்ல வந்து இருக்கிறார். இதுல பொறுத்தவரை தான் தாக்கப்பட்டது நேற்றைய முன்தினம் ஆஹ் தனியார் செய்தி நிறுவனத்திற்கு அவர் வந்து பேட்டி அளித்திருந்தார். ஆஹ் இன்னொரு புறம் ஆம் ஆத்மி ஆஹ் தரப்பிலிருந்து ஆஹ் மாலிவாலோட குற்றச்சாட்டு கடுமையா அவர்கள் மறுத்து வருகிறார்கள். இது முழுக்க முழுக்க பாஜக மூலமாக பாஜக ஏஜென்ட்டாக மாலிவால் செயல்படுவதாக ஆம் ஆத்மி அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் பலர் வந்து சொல்லிட்டு வரக்கூடிய இந்த சூழல்ல இந்த ஆஹ் விசாரணைங்கிறது முக்கியத்துவம் விஷயமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம குமாரும் மாலிவால் மீது ஆஹ் புகார் அளித்திருக்கிறார். அந்த அன்று, அதாவது சம்பவம் நடந்த அன்று மாலிவால் தான் தன்னை தாக்கியதாகவும், நாங்க அங்கிருந்து புறப்படும் சொல்லும் போது மாலிவால் தான் எங்களை தரக்குறைவா பேசி தாக்குதல் நடத்தியதாக விபவ்குமார் தரப்புல இருந்தும் ஆஹ் வழக்கு வந்து தற்போது போடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வழக்கு விசாரணையில விபவ்குமார் வந்து என்ன மாதிரியான தகவல்கள் அளிக்கிறாங்க, அதை வைத்து ஆஹ் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை போலீசார் எடுப்பார்கள். பத்மநாபன்.